ஒரு சிற்றூரில் ஆனந்தன் என்பவன் தன் மனைவியோடும் இரண்டு குழந்தைகளோடும் ஆனந்தமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் கைவசம் இருந்த பணமும் நகையும் செலவழிந்தது. வேலை எதுவும் கிடைக்கவில்லை. சில நாட்கள் பட்டினி கிடக்கவும் நேரிட்டது. மனைவி மக்களோடு ஊர் ஊராக அலைந்தான் ஆனந்தன். அடுத்த ஊரில் இருக்கும் செல்வந்தன் வீட்டுக்கு வேலை பார்க்க ஒரு பெண் தேவை என்பதை கேள்விப்பட்டான் ஆனந்தன். தன் மனைவியையும் குழந்தைகளையும் செல்வந்தன் வீட்டில் வேலை செய்யும்படி ஏற்பாடு செய்தான். சிறிது தொலைவில் உள்ள வணிகனிடம் கணக்காளனாக வேலை பார்த்து அங்கேயே ஒரு அறையில் தங்கினான் ஆனந்தன். சில நாட்களுக்கு பிறகு செல்வந்தன் மகளுக்கு திருமணம் வெகு விமர்சையாக நடக்க இருந்தது. அந்த திருமணத்திற்கு சென்று நல்ல உணவு அருந்தலாம் என்று மிக ஆவலோடு இருந்தான் ஆனந்தன். ஆனால் அவனை அழைக்கவில்லை. சிறிது வருத்தம் உண்டாயிற்று. ஆயினும் தன் மனைவியும் குழந்தைகளாவது திருமண விருந்து உண்டார்களே என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான். அடுத்த நாள் ஆனந்தின் மனைவி அவனை காண வந்தாள். நான் ஏழை என்பதால் தானே செல்வந்தன் மகள் திருமணத்திற்கு தன்னை அழைக்கவே இல்லை என்று மனைவியிடம் வருத்தப்பட்டான் ஆனந்தன். இதற்கு பதில் சொல்ல முடியாமல் மனைவியும் தடுமாறி நின்றாள். பாவம். மனைவி மீண்டும் செல்வந்தன் வீட்டுக்கு வேலைக்கு செல்ல தயாரானாள். அப்பொழுது எனக்கு ஒரு புது யோசனை தோன்றியுள்ளது. செக்கு மாடு போல் கணக்கு வேலை பார்த்து எப்படி முன்னேற முடியும்? அந்த குள்ளநரிகள் போல் ஏதேனும் ஒரு தந்திரத்தை கையாண்டால் மட்டுமே மதிப்போடும் பணமும் சம்பாதிக்க முடியும் என்று தன் மனைவியிடம் கூறினான். அவளும் ஆவலோடு அது என்ன என்று கேட்டாள். நீ வேலை பார்க்கும் செல்வந்தன் வீட்டுக்கு பலர் வருவார்கள். பேச்சு வாக்கில் என் கணவர் ஞான திருஷ்டி மூலம் ஜோதிடம் கூறுவார். அவர் தெய்வீக சக்தி பெற்றவர் என்று சொல்லு என்றான். உங்களுக்கு ஜோதிடம் தெரியாதே என்று சொன்னாள். கணவன் சிரித்தபடி நின்றான். பொய்யாக ஜோதிடம் சொல்வது மிகவும் தவறு, அது பாவம் கூட என்று மனைவி சொன்னாள். நான் பொய் சொல்லி ஏமாற்ற மாட்டேன், தந்திரம் மட்டும் செய்வேன், அது ஒரு வகையான சாமர்த்தியம் என்றான் ஆனந்தன். செல்வந்தன் வீட்டுக்கு ஆனந்தனின் மனைவி சென்றாள். அங்கு அவள் வழக்கம் போல வீட்டு வேலைகளை செய்ய தொடங்கினாள். மறுநாள் செல்வந்தன் வீட்டில் ஒரு பரபரப்பு. திருமணத்திற்கு மாப்பிள்ளை வந்த குதிரை காணாமல் போய்விட்டது. எங்கே தேடியும் குதிரை போன சுவடே தெரியவில்லை. அப்போது என் கணவர் தெய்வீக அருள் பெற்ற ஜோதிடர். காணாமல் போன குதிரையை பற்றி அவரிடம் கேட்டால் ஞான திருஷ்டி மூலமாக அவர் கண்டுபிடித்து தருவார் என்று செல்வந்தனிடம் ஆனந்தனின் மனைவி கூறினாள். உடனே செல்வந்தன் ஆனந்தனை தேடி சென்று, வேலை மிகுதியால் திருமணத்திற்கு உங்களை அழைக்க மறந்துவிட்டேன், மன்னிக்க வேண்டும் என்று கூறி குதிரை காணாமல் போய்விட்டது, அது கிடைக்க வழி செய்ய வேண்டும் என்று பணிவோடு வேண்டி கேட்டான். அதை கேட்டதும் கரும்பலகையில் என்னமோ கணக்கு போட்டு கண்ணை மூடிக்கொண்டு வாய்க்குள் முணுமுணுத்து, செல்வந்தரே, நேராக தெற்கே போனால் ஊருக்கு வெளியே பாலடைந்த ஒரு சத்திரம் காணப்படும். திருடர்கள் அதில் குதிரையை மறைத்து வைத்திருப்பதாக தெரிகிறது என்றான் ஆனந்தன். செல்வந்தன் சில ஆட்களோடு அந்த சத்திரத்திற்கு சென்றான். ஆனந்தன் கூறியபடி அங்கே குதிரை மறைவாக கட்டப்பட்டிருந்தது. மகிழ்ச்சியோடு அதை ஓட்டி வந்தான் செல்வந்தன். செல்வந்தன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆனந்தனுக்கு நிறைய பணம் கொடுத்தான். அவனுடைய சோதிடத்தின் பெருமையை பலரிடம் சொன்னான். அவன் மதிப்பும் புகழும் ஊர் முழுக்க பரவியது. ஆனால் குதிரையை முதல் நாளே இரவில் திருடி கொண்டு போய் சத்திரத்தில் கட்டி வைத்தவன் ஆனந்தன் தானே என்பது எவருக்கும் தெரியாது. இதுவே ஆனந்தன் செய்த தந்திரம்.
இப்படியே தந்திரம் செய்து பொய்யான சோதிடம் சொல்லி சொல்லியே ஆனந்தன் பெரிய செல்வந்தனானான். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அரசனுக்கே ஜோதிடம் சொல்லும் சூழல் ஆனந்தனுக்கு ஏற்பட்டது. தந்திரமாக முன் ஏற்பாடு எதுவும் செய்யாததால் ஆனந்தன் சொன்ன ஜோதிடம் அங்கு பலிக்கவில்லை. இதனால் அரசர் மிகவும் கோபப்பட்டு, நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று அவனிடம் பேசி அவன் உண்மை நிலையை கண்டறிந்தார். ஆனந்தனும் தான் ஒரு போலி ஜோதிடன் என்ற உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டான் அரசனிடம். அவன் செய்த தவறுக்கு அரசர் அவனை சிறையில் அடைத்தார். மற்றும் அவன் சொத்துக்களை ஆதரவற்றவர்களுக்கு பிரித்து கொடுத்து விட்டார். ஜோதிடம் என்பது தேவ ரகசியமான ஒன்று. அதை தவறாக பயன்படுத்தி பொருள் சேர்த்ததால் அவனுக்கு அழிவு காலமும் விரைவில் வந்துவிட்டது. செல்வந்தர்கள் ஏழைகளை சிறுமியாக எண்ணும் போதுதான் ஒரு ஏழை பொய் புரட்டு செய்து தன்னை பெரிய ஆளாக காட்ட முயற்சி செய்கிறான். இதன் விளைவாகவே அந்த ஏழை ஒரு நாள் குற்றவாளியாகவும் ஆகிறான். எனவே செல்வந்தர்கள் ஏழை எளியோர்களை மரியாதையுடன் நடத்தி அவர்கள் முன்னேற வழிவகைகள் செய்தால் அனைத்து எளியவர்களுக்கும் நேர்வழியில் முன்னேற வேண்டும் என்று எண்ணம் வரும். இதன் வாயிலாக உலகில் பொய்யர்களும் திருடர்களும் உருவாக மாட்டார்கள். எனவே நீ உயர்வாக வாழு, அதேபோல் பிறர் உயர்வுக்கு கை கொடுத்து வாழ் என்பதே இந்த கதையின் நோக்கமாகும். நன்றி.